வணக்கம் குழந்தைகளை, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். விலங்குகளின் வாயுறுப்புகள். ஆசிரியர் மாணவர்களுக்கிடையேயான உரையாடல். ஆசிரியர், உனது வாயில் என்னென்ன உறுப்புகள் உள்ளன? பாண்டியன் என்ன சொல்றான்? உதடு, நாக்கு, பற்கள் அப்படிங்கிறான். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உள்ள வெள்ளையை தெரியுது பார்த்தீங்களா மேலே, அது வந்து என்னது? பல்லு. கீழே சிகப்பத்து வந்து நாக்கு. இப்படி மேலே வளைவா அரைவட்டமாக இருக்குல்ல, அது வந்து உதடு. சரிங்களா? ஆசிரியர், நன்று. இதில் பற்களின் பணி என்னன்னு கேட்கிறாரு. வெண்ணிலா என்ன சொல்றா? அவை உணவை கடித்து மென்று உண்ண உதவுகின்றன. இப்போ நம்மளே வந்து இது பொருள் சாப்பிட்டா என்ன பண்ணுவோம்? பல்லை வச்சு கடிச்சு இல்லை உடச்சி அப்படியே மென்று சாப்பிடுவோம். அப்போ வந்து பல்லோட மெயினான என்ன? உணவுப் பொருட்களை கடித்து மென்று உண்ண பயன்படுது. ஆசிரியர் கேட்குறாங்க, சரி எல்லா பற்களும் ஒரே மாதிரி அளவிலும் வடிவத்திலும் உள்ளனவான்னு கேட்குறாங்க. பாஸ் என்ன சொல்றான்? இல்லை அம்மா அப்படின்னு சொல்றான். ஆசிரியர், ஆம், பற்கள் அவற்றின் பணிகளுக்கு ஏற்ற வடிவத்தை பெற்றுள்ளன. சில விலங்குகளின் வாயுறுப்புகளை பற்றி பார்ப்போம் அப்படிங்கிறார். நம்ம வாயில பார்த்தீங்கன்னா எல்லா பல்லுமே ஒரே மாதிரி இருக்காது. சரிங்களா? ஒவ்வொரு பல்லுமே வந்து ஒவ்வொரு சைஸ்லையும் வடிவத்திலையும் அளவுலையும் இருக்கும். அதே மாதிரி விலங்குகளின் சில வாயுறுப்புகளை பற்றி பார்ப்போம்னு ஆசிரியர் சொல்றாரு. யானை உணவை எடுக்கவும் நீரை உறிஞ்சவும் தும்பிக்கையை பயன்படுத்தும். இந்த யானையில நீளமா இருக்கு பார்த்தீங்கன்னா, இது வந்து தும்பிக்கை. சரிங்களா? தும்பிக்கை வச்சு தண்ணியை வந்து உறிஞ்சும். அதே மாதிரி உணவுப் பொருட்களை வந்து எடுக்கிறதுக்கும் தும்பிக்கையை பயன்படுத்தும். அதாவது கை மாதிரி இதை வந்து பயன்படுத்தும். நாய்களும் பூனைகளும் நீரை நாக்கின் மூலம் நக்கி குடிக்கும். நீங்க வந்து பூனை வளர்த்தீங்கன்னா தெரியும், நாக்கை வச்சுதான் வந்து தண்ணி பால் எல்லாமே நக்கி குடிக்கும். நாய்களும் அதே மாதிரி தான் நாக்கை வச்சு நக்கி தண்ணியை குடிக்குது. வண்ணத்து பூச்சிகள் குழல் போன்ற உறுப்பால் பூவிலிருந்து தேனை உறிஞ்சும். இந்த பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி குழல் மாதிரி இருக்கும், அதன் மூலமாக தான் தேனை உறிஞ்சும். கொசுவானது தனது ஊசி போன்ற வாயுறுப்பால் ரத்தத்தை உறிஞ்சும். கொசுவுக்கு அதே மாதிரி ஒரு ஊசி மாதிரி ஒரு வாயமைப்பு இருக்கும், அதை வச்சுதான் வந்து என்ன பண்ண நம்மளை வந்து அப்படியே வந்து ஊசி மாதிரி போட்டு ரத்தத்தை உறிஞ்சும். தவளையும் பல்லியும் பூச்சிகளை பிடிப்பதற்கு ஏற்ற பசை போன்ற ஒட்டக்கூடிய நாவினை பெற்றிருக்கும். அதாவது இந்த பல்லிக்கும் தவளையோட நாக்களும் பார்த்தீங்கன்னா ஒரு பிசுன் மாதிரி இருக்கும். பக்கத்துல பூச்சி நாக்கு என்ன பண்ணும்? படக்குன்னு வெளியே நீட்டும். அதில் வந்து பூச்சி ஒட்டிக்கிச்சுன்னா என்ன லபக்குன்னு உள்ள இழுத்துரும். இப்படிதான் இரையை வந்து அது பிடிக்கும். உற்றுநோக்கி கற்றல். உனது பள்ளி அல்லது வீட்டருகில் உள்ள பூச்செடிகளை பார். அச்செடிகளை வனத்து பூச்சிகள் நாள் முழுவதும் நாடி வருகின்றனவா? அவை ஒரே மலரில் அசையாது அமர்ந்துள்ளனவா? அல்லது மலருக்கு மலர் தாவுகின்றனவா என்பதை உற்று நோக்கி கவனி. இதை பற்றி நீங்கள் பார்க்கலைன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு வண்ணத்து பூச்சி வந்து அழகாக போய் ஒரு மலரில் உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து அதில் உள்ள தேனை உறிஞ்சிட்டு அப்புறம் அங்கேருந்து பறந்து போய் அடுத்த பூக்களில் உட்கார இப்படியே வந்து பண்ணும். ஓகேங்களா? இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பூக்களில் உட்காந்து அதில் உள்ள தேனை வந்து பொதுவாக உறிஞ்சி குடிக்கும். அப்போ அதிலே உட்காந்துருக்கும். அதில் தேனு காலியாக போச்சுன்னா என்ன பண்ணும்? அந்த பூ விட்டு அடுத்த ஒரு மலரில் உட்காந்து அங்கேயும் தேனை குடிச்சு வயிறு நிறைஞ்சோன்னு என்ன அங்கேருந்து பறந்து போயிடும். சிந்தித்து விடையளிக்க. பறவைகளின் அலகுகள் பல்வேறு வடிவத்திலும் அளவிலும் உள்ளதை நினைத்து வியந்ததுண்டு. அதாவது பல்வேறு வடிவத்தில் இருக்கும், நீளமாக இருக்கும், சப்பட்டையாக இருக்கும், உருண்டையாக இருக்கும், ஊசியாக இருக்கும். அளவு வந்து அதோட வந்து சைஸ். ஓகேங்களா? அதாவது அதோடைய உருவம் சின்ன உருவம், சின்ன வடிவத்தில் இருக்கா பெருசாக இருக்கா, அதை வந்து அளவுன்னு சொல்கிறோம். உள்ளதை நினைத்து வியந்ததுண்டா? ஆமாம், வியந்ததுண்டு. நம்மளுமே வந்து இந்த அருங்காட்சியகம், ஜூ இங்கெல்லாம் போனீங்கன்னா வந்து அங்கே உள்ள பறவைகளை பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் வாய் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நம்ம அதை நினச்சி வந்து வியந்தது உண்டு, ஏன் இப்படி இருக்குது நம்ம வந்து நினைத்தது உண்டு. அது ஏன்னு சொல்லி நம்ம அடுத்த ஸ்லைடில் பார்ப்போம். பறவைகளின் அலகுகள். முதல்ல வந்து கழுகு. ஓகேங்களா? கழுகின் அழகானது இரையை பிடிக்கவும், அதாவது இரையை பிடிக்கிறதுக்கும் அதன் தசையை கிழிக்கவும் ஏற்றவாறு உறுதியானதாகவும் கூராகவும் சற்று வளைந்தும் காணப்படுகிறது. பாருங்க, அதாவது வந்து இரையை பிடிக்கிற மாதிரி இருக்கு, அதோட தசையை வந்து கிழிக்கிற மாதிரி முனையை பாருங்க எவ்வளவு ஊசியா கொஞ்சம் வளைஞ்சிருக்கு பாருங்க. அதனால என்ன பண்ணுது வந்து அதை வச்சு அப்படியே கடிச்சு இழுக்கும் பொழுது அந்த சதையை வந்து கிழிச்சு எடுத்துரும். ரொம்ப உறுதியானதாக, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், கூர்மையா இருக்கும், கொஞ்சம் வளைஞ்சும் இருக்கும். சரிங்களா? மீன் கொத்தியை பாருங்க, இதோட முனை வந்து நல்லா ஊசி மாதிரி இருக்கு, நீளமான வாய் இருக்கு. மீன் கொத்தியானது மீன்களை கொத்தி பிடிப்பதற்கு ஏற்ற நீண்ட ஈட்டி போன்ற அழகை பெற்று, அப்படி ஈட்டி மாதிரி நீளமா இருக்கு இல்லையா, அதை அப்படி சொல்றாங்க. இது வந்து மீனை வந்து கொத்தி பிடிப்பதற்கு ஏற்ற மாதிரி நீண்ட வந்து வாயமைப்பை, அதாவது ஈட்டி போன்ற அழகை பெற்றுள்ளது. அப்புறம் கிளியை பாருங்க. கிளியின் வளைந்த கூரான அலகு தானியங்களை சேகரித்து உண்ண உதவுகிறது. சரிங்களா? அதாவது வந்து கிளியும் கழுகும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருந்தாலும் இதுல வந்து வளைவு ரொம்ப இருக்கு பாருங்க. இங்க வந்து இப்படி பொது, அதாவது ஸ்லோவா, அதாவது மெதுவாக தான் வளையுது. கிளிக்கு பாருங்க அப்படி சடனா வந்து அதாவது ஒரே அடிக்க வந்து வளையுது. சரிங்களா? இது எதுக்குன்னா நீங்க கிளி வீட்டில் வளர்த்தீங்கன்னா தெரியும், அது வந்து அதோட வாயால அழகா வந்து அந்த உணவு வந்து அப்படியே தன்னை நோக்கி இழுத்து வாய்க்குள்ள வச்சு சாப்பிடும். அதான் போட்டிருக்காங்க, அழகு தானியங்களை சேகரித்து உண்ண உதவுகிறதுன்னு போட்டிருக்காங்க. மரங்கொத்திக்கு பாருங்க, கிட்டத்தட்ட வந்து மீன் கொத்தி மாதிரி இருக்கு. ஆனா மீன் கொத்தி அளவுக்கு நீளமா இல்லை, இந்த மாதிரியா ஊசி மாதிரி தான் இருக்கு. மரங்கொத்தியின் உறுதியான இது வந்து உளியோட அமைப்பு மாதிரி இருக்கு. உளின்னு பார்த்தீங்கன்னா வந்து பட்டறை, இரும்பு பட்டறையில பார்த்தீங்கன்னா வச்சிருப்பாங்க. அதாவது இரும்புல இருக்கும், அதோட முனை வந்து பெருசா இருக்கும். ஒரு சைடு வந்து அப்படியே போகும்போது என்ன அப்படியே குறைஞ்சிக்கிட்டே நல்லா ஊசி மாதிரி ஷார்ப்பா இருக்கும். இந்த வாய் மாதிரி வச்சுக்கோங்களேன், இந்த முனை வந்து கொஞ்சம் பெருசா இருக்கு, அப்படியே போகும்போது ஊசியா போதில் அதை வந்து உளின்னு சொல்லுவாங்க. இந்த உளி எதுக்கு பயன்படுத்துவாங்க பார்த்தீங்கன்னா வந்து சின்ன சின்ன விஷயங்களை வந்து அதாவது ஒரு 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 பள்ளம் மாதிரி போடுறதுக்கு அம்மியை வந்து கொத்துவாங்க. அந்த காலத்துல அம்மின்னு ஒன்று இருக்கும், அதை வந்து கொத்துவாங்க. அப்படி வந்து சின்ன சின்ன வச்சு இடத்துல வச்சு அடிக்கிறதுக்கு வந்து அந்த ஊசி அந்த உளியை வந்து பயன்படுத்துவாங்க. சரிங்களா? மரங்கொத்தியின் உறுதியான உளி போன்ற அலகு மரத்தில் துளையிட்டு, நான் சொன்ன மாதிரி அந்த சின்ன சின்ன ஓட்டைகள் போடுறதுக்கு உளியை பயன்படுத்துவாங்க. அலகு மரத்தில் துளையிட்டு சிறு பூச்சிகளை பிடிக்க உதவுகிறது. என்ன பண்ண மரத்தை வந்து டொங்கு டொங்குன்னு வந்து அதோடைய அலகு வச்சு கொஞ்சம் வந்து என்ன பண்ணும், ஓட்டைகள் போட்டு மரத்தில் உள்ள சின்ன சின்ன பூச்சிகளை சாப்பிடும். குருவி, குருவியின் சிறிய கூம்பு வடிவ அலகு. இது வந்து கூம்பு மாதிரி இருக்கு. கூம்புனா இங்கிலீஷ்ல வந்து ட்ரையாங்கிள் இல்லை முக்கோணம்னு சொல்லலாம். அந்த வடிவத்தில் இருக்கு. இது எதுக்கு பயன்படுத்துனா கனி ஓடுகளை உடைத்து உள்ளிருக்கும் கொட்டை அல்லது விதைகளை உண்பதற்கு பயன்படுது. சரிங்களா? வாத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து முனை வந்து இது மாதிரி ஊசியே இல்லாமல் இருக்கு, ஆனால் நீளமான வாய், நல்லா தட்டையா இருக்கு. இது எதுக்குன்னா வாத்தின் தட்டையான அலகு நீரிலிருந்து சிறு செடிகள் மற்றும் பூச்சிகளை வடிகட்டவும் இரை நழுவாமல் இறுக்கி பிடிக்கும் உதவுகிறது. ஏன்னா வாத்து வந்து தண்ணியில தான் இருக்கும். தண்ணியில் வரக்கூடிய சின்ன சின்ன தாவரங்களை சாப்பிட்றதுக்கு, சின்ன சின்ன பூச்சிகளை சாப்பிட்றதுக்கு, அப்புறம் மீன்களை சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி இந்த வாய் வந்து தட்டையா இருக்கு.
வரைவோம். பின்வரும் செயலை செய்யும் பறவையின் அலகுகளை வரைக. தானியங்கள் உண்ணும் பறவையின் அலகு, மாமிசம் உண்ணும் பறவையின் அலகு. நான் வரையலை, நான் ரெண்டு படம் கொடுத்துருக்கேன். இது வந்து புறாவுடைய வாய், இது வந்து கழுகோட வாய். நீங்கள் இதை பார்த்துட்டு நீங்கள் இதோட அலகு மட்டும் வரைஞ்சு பழகுங்க. கிளியின் படம் வரைந்து வண்ணம் தீட்டுக. அவங்களே 1 2 3 4 இந்த மாதிரி அமைப்பு கொடுத்துருக்காங்க. இந்த வரிசையில் வந்து நீங்கள் பொறுமையாக வரைஞ்சு பழகி வரைஞ்சிட்டு இந்த மாதிரி கலர் கொடுங்க. கண்டறிவோம். படத்தை உற்று நோக்கி அதில் உள்ள விலங்குகளின் பெயர்களை எழுதுக. 1 இது வந்து என்னது? சிங்கம் போட்டாச்சு. இது வந்து ஒட்டகச்சிவிங்கி, அது போட்டாச்சு. 3 வந்து இது வந்து வரி குதிரை, அது போட்டாச்சு. 4 வந்து இது வந்து யானை, யானையோட கால்கள் போட்டாச்சு. 5 வந்து புலியோட வால் போட்டாச்சு. 6 வந்து மீன் போட்டாச்சு. உணவுச் சங்கிலி. உன் சுற்றுப்புறத்தை கவனித்தால் நீ பின்வருவனவற்றை காணலாம். மான் புல்லையும் சாப்பிடுறது பாருங்க. புலி மானையும் உணவாக உண்கிறது. வெட்டுக்கிளி தாவரத்தை உண்கிறது. பறவை வெட்டுக்கிளியை உண்கிறது. தாவரத்தை சில விலங்குகள் உண்பதையும் அவ்விலங்குகளை மேலும் சில விலங்குகள் உணவாக உண்பதையும் நாம் உணரலாம். ஆமா, அதாவது பார்த்தீங்கன்னா வந்து தாவரத்தை வந்து சில விலங்குகள் சாப்பிடும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து புல்லை வந்து மான் சாப்பிடுது, தாவரத்தை வந்து வெட்டுக்கிளி சாப்பிடுது, சரிங்களா? அப்புறம் அதை வந்து இன்னொரு விலங்கு சாப்பிடும். உதாரணத்துக்கு மானை வந்து புலி சாப்பிடுது, வெட்டுக்கிளி வந்து எது சாப்பிடுது? பறவை சாப்பிடுது, சரிங்களா? பறவை வந்து கழுகோ இல்லை பருந்தோ சாப்பிடுது. பின்வரும் படத்தை உற்று நோக்குக. இது வந்து புல்லு, இது வந்து மான். இந்த மான் வந்து புல்லை சாப்பிடுது. இங்கே வந்து புலி வந்து மானை சாப்பிடுது. உணவிற்காக உயிரினங்கள் எவ்வாறு ஒன்றை ஒன்று தொடர்பு கொண்டுள்ளன என்பதை மேற்கண்ட உணவுச் சங்கிலி மூலம் அறியலாம். இங்கு மான் புல்லை உண்கிறது, புலி மானை உண்கிறது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதைத்தான் வந்து உணவுச் சங்கிலிங்கிறாங்க. ஏன்னா இந்த சங்கிலினா என்னது? வரிசையாக அடுத்தடுத்து இருக்கும் இல்லையா, அது சங்கிலி. அது மாதிரி இருக்கு. இதுல வந்து ஒவ்வொன்றுமே வந்து இன்னொருடைய உணவா இருக்கு. இந்த புல் வந்து மானோட உணவு, மான் வந்து புலியோட உணவு. இதைத்தே வந்து உணவு சங்கிலிங்கிறாங்க. அதாவது உணவு வந்து சங்கிலி மாதிரி அமைப்புல இருக்குன்னு சொல்றது உணவு சங்கிலின்னு சொல்றாங்க. உணவுச் சங்கிலி தாவரத்தில் தொடங்கி ஊன் உண்ணி அல்லது அனைத்து உண்ணியில் நிறைவு பெறுகிறது. இப்போ போன பார்த்தீங்கன்னா முதல் வந்தது புல் இருக்கா, புல் ஒரு தாவரம். அது எங்க முடியுது? புளியில முடியுது. புளி ஒரு ஊன் உண்ணி. இப்போ ஒரு புளி இல்லாம நம்ம மான்கறி சாப்பிடுவோமா? கிடைச்சா கண்டிப்பா சாப்பிடுவோம். அப்ப நம்ம அனைத்துண்ணி. அப்போ வந்து உணவுச் சங்கிலி எப்பயுமே ஒரு தாவரத்துல தொடங்கி ஒரு ஊன் உண்ணிலேயோ இல்லைன்னா அனைத்துண்ணிலேயோ நிறைவு பெறும். மேலும் சில எடுத்துக்காட்டுகள் இதே பார்ப்போமே. இலைகள் வந்து இலைகள், புல் எல்லாமே வந்து தாவரம். பருந்து வந்து அது வந்து என்ன சொல்றது, பறவை தானே உங்களுக்கு வந்து ஊன் உண்ணின்னு சொல்லிக்கலாம். ஆந்தையும் வந்து அது ஒரு பறவை தான், அது வந்து ஊன் உண்ணி. ஆனால் எனக்கு ரெண்டும் அனைத்துண்ணியா இருக்குமான்னு தெரியல. ஆனால் வந்து இது வந்து ஊன் உண்ணின்னு நம்ம சொல்லிக்கலாம் இங்கே வந்து, சரிங்களா? இப்போ நம்ம கோழிக்கு அப்புறம் நம்ம கோழி மனிதன் சாப்பிடலாம். அப்போ வந்து மனிதனை போட்டோம்னா அது வந்து அனைத்துண்ணி. அதுதான் வந்து உணவுச் சங்கிலி வந்து தாவரத்தில் தொடங்கி ஊன் உண்ணி இல்லைன்னா அனைத்துண்ணியில் வந்து நிறைவு பெறுது. உணவு வலை. ஒவ்வொரு உயிரினமும் பல்வேறு பொருட்களை உணவாக எடுத்துக்கொள்ளும். ஓகேங்களா? இப்போ கோழி எடுத்துக்கிட்டா என்ன பண்ணுவோம்? தானியங்கள் சாப்பிடும், அப்புறம் மண்புழு சாப்பிடும், சின்ன சின்ன பூச்சிகளை சாப்பிடும். ஓகேங்களா? அப்போ என்ன ஆகும்? இது வந்து ஒரே உணவு உயிரினம் வந்து பல உணவுகளை சாப்பிடுது. எனவே ஓர் உயிரி பல உணவுச் சங்கிலிகளின் பகுதியாக அமையலாம். இந்த மாதிரி நம்ம வந்து கோழியை வச்சு நம்ம வந்து பல உணவுச் சங்கிலி பண்ணும்போது நிறைய உணவுச் சங்கிலி அந்த கோழியானது வரும். பல உணவுச் சங்கிலிகள் ஒன்றாக இணைந்து உணவு வலையை உருவாக்கும். ஓகேங்களா? அதாவது பல உணவுச் சங்கிலிகளை ஒன்றா இணைச்சோம்னா ஒரு உணவு வலை கிடைக்கும். வலை எப்படி வந்து நெருக்கமா அப்படி கொசாம் பொசான்னு பின்னி இருக்குல்ல, அதே மாதிரி இந்த உணவுச் சங்கிலியானது ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கும். உணவு வலை என்பது பல உணவுச் சங்கிலிகள் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டு தோன்றுவதாகும். இதன் மூலம் ஆற்றலானது பல்வேறு உயிரினங்களுக்கிடையே எவ்வாறு கடத்தப்படுகிறது என்பதை அறிய முடிகிறது. இப்போ அடுத்த பக்கத்தில் ஒரு உணவு வலை வருது, நீங்கள் அதை பார்த்தா உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியும். உணவு வலைக்கு எடுத்துக்காட்டு. இப்போ இதை பார்த்தீங்கன்னா வலை மாதிரியே வந்து கொசா கொசான்னு இருக்கு இல்லையா, அதை வந்து உணவு வலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் ஒவ்வொன்றும் எடுத்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே வந்து ஒரு உணவுச் சங்கிலி. உதாரணத்துக்கு புல், முயல், நரி, கழுகு, இது ஒரு உணவுச் சங்கிலி. அப்புறம் காரட், முயல், பாம்பு, இது ஒரு உணவுச் சங்கிலி. இந்த மாதிரி தனித்தனியாக பிரிச்சிங்கன்னா ஒவ்வொன்றும் உணவுச் சங்கிலி. அதாவது தானியங்கள், எலி, நரி, இது ஒரு உணவுச் சங்கிலி. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு வலை மாதிரி இந்த இருக்கிறத வந்து உணவு வலைன்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வந்து புல்லை வந்து வெட்டுக்கிளி சாப்பிடுது, முயல் சாப்பிடுது. அப்புறம் வந்து இந்த வெட்டுக்கிளி என்ன பண்ணுது? தானியங்களையும் சாப்பிடுது. எலி வந்து தானியங்களை சாப்பிடுது. வெட்டுக்கிளி எலி சாப்பிடுது. எலியை வந்து பாம்பு சாப்பிடுது. முயலை வந்து பாம்பு சாப்பிடுது. பாம்பை வந்து கழுகு சாப்பிடுது. தவளையும் வந்து கழுகு சாப்பிடுது. எலியை வந்து நரி சாப்பிடுது. நரியை வந்து கழுகு சாப்பிடுது. பாம்பு வந்து தவளையும் சாப்பிடும். நீங்கள் இப்படி கூட ஒரு 6 மார்க் போடலாம், சரி, தப்பு கிடையாது. அதாவது தவளையிலிருந்து பாம்பு நோக்கி ஒன்று போடலாம், ஏன்னா பாம்பு வந்து தவளையும் சாப்பிடும். இதுதான் உணவு வலைங்கிறது. இப்போ உணவு வலைன்னா என்ன? இது வந்து பல்வேறு உணவுச் சங்கிலிகள் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட அமைப்பாகும் அப்படின்னு சொன்னீங்கன்னா முடிஞ்சது. நம்ம உணவுச் சங்கிலி என்னன்னு முதலே பார்த்துட்டோம். தாவரத்தில் தொடங்கி ஒன்று ஒன்று இல்லை அனைத்து இல்லை முடியும்னு பார்த்தோம். இது மூலமா என்னது? ஆற்றலானது எவ்வாறு வந்து ஒவ்வொரு உயிர்களுக்கிடையே வந்து கடத்தப்படுறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். முயற்சிப்போம். இயற்கையில் காணப்படும் சரியான உணவுச் சங்கிலியை தேர்ந்தெடுக்கான்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் புல்லை வந்து கோதுமை சாப்பிடும் போட்டிருக்காங்க, அது தப்பு. புல்லை வந்து முயல் சாப்பிடும் சரி, முயலை நரி சாப்பிடும் சரி, நரியை வந்து சிங்கம் சாப்பிடும் சரி, இது சரியானது. இங்கே பார்த்தீங்கன்னா கோதுமை வெட்டுக்கிளி சாப்பிடும் போட்டிருக்காங்க, சரி. பாம்பு சாப்பிடும் போட்டிருக்காங்க, தப்பு. வெட்டுக்கிளி பாம்பு சாப்பிட்டா கூட பாம்பை தவளை சாப்பிடுமா? சாப்பிடாது. அப்போ இது தவறு. அப்போ இதுதான் சரி. இன்னொரு பயன்படுத்தி ஏதாவது ரெண்டு உணவுச் சங்கிலிகளை அமைக்க. முதல்ல புல் கொடுத்துட்டாங்க, மானு, புலி. ஏன்னா ஏற்கனவே இந்த இது உதாரணம் பார்த்ததுனால அதை ஈஸியாக போட்டேன், எளிமையாக போட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து தாவரம், இங்கே ஒரு தாவரம் இருக்கு போட்டாச்சுன்னா வந்து உணவுச் சங்கிலி எப்பயுமே என்ன ஆகும்? தாவரங்களை தான் ஆரம்பிக்கும். தாவரங்களை சின்ன சின்ன பூச்சிகள் சாப்பிடும், பூச்சிகள் வந்து நத்தை சாப்பிடும், நத்தையை வந்து மீன் சாப்பிடும், மீனை வந்து மீன் கொத்தி சாப்பிடும். சரிங்களா? எனக்குமே இந்த பூச்சி நத்தையில கொஞ்சம் வந்து ஒரு குழப்பம் ஏற்பட்டது. அப்புறம் வந்து கூகுள் பண்ணி அதை புரிஞ்சுக்கிட்டு நான் வந்து இந்த உணவுச் சங்கிலி நான் போட்டிருக்கேன்.
நிரப்புவோம். உணவு வலையை நிறைவு செய்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து புல்லை வந்து பூச்சி சாப்பிடுது, பூச்சியை வந்து தவளை சாப்பிடுது. தவளை யார் சாப்பிடுவோம்? பாம்பு சாப்பிடும். சரிங்களா? நீங்கள் தானியங்களை எலி சாப்பிடுது, எலி சாப்பிடும். எலி யார் சாப்பிடும்? பூனைகள் சாப்பிடும். பூனை வந்து கழுகு சாப்பிடும். இப்போ இங்கே நம்ம போட்டிருக்கிறது வந்து இந்த எலியும் பாம்பும் நம்ம போட்டிருக்கோம். மதிப்பீடு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கொசுவை போல உணவை உறிஞ்சும் உயிரினம் எது? வண்ணத்துப்பூச்சி. என்ன பண்ணும்? தேனை வந்து உறிஞ்சும். தன்னுடைய அந்த குழல் போன்ற அமைப்பு வச்சு வாயமைப்பு வச்சு தேனை வந்து உரியும். கரடி சில நேரம் பூசணிக்காயையும் சில நேரம் மீனையும் உண்ணும். எனவே இது அனைத்துண்ணி. ஏன்னா வந்து பூசணிக்காய் தாவரம், மீன் வந்து மாமிசம். ஊன். கொட்டைகளை உடைத்து விதைகளை உண்ண ஏற்ற அழகினை பெற்ற பறவை எது? குருவி. ஏன்னா குருவியின் கூம்பொடியும் படிச்சோம் இல்லையா? அது வந்து கொட்டைகளை உடைத்து உள்ளே உள்ள ஓடை உடைத்து உள்ளே உள்ள விதை கொட்டைகளை வந்து சாப்பிட்றதுக்கு பயன்படுத்தும் பார்த்தோம். ஊன் உண்ணும் விலங்குகள் சிறப்பான எதை பெற்றிருக்கும்? கோரை பற்களை பெற்றிருக்கும். யானை ஒரு தாவர உண்ணி. ஊன் உண்ணியை தேர்ந்தெடுக்க. ஒட்டகச்சிவிங்கி வந்து வாய் அதாவது கழுத்து நீளமாக இருக்கு பார்த்தீங்கன்னா, இதுக்கும் பார்த்தீங்கன்னா மரங்கள் உள்ள இலைத்தழைகளை சாப்பிட பயன்படுது. மானும் புல்லு சாப்பிட அப்போ வந்து இது சிங்கம். உணவுச் சங்கிலியில் பாம்பிற்கு முன் வரும் விலங்கு எதுன்னு கேட்டிருக்காங்க. பாம்புக்கு முன்னாடி என்ன வரும்? கழுகு வந்து பாம்புக்கு அப்புறம் தான் வரும். புல்லு வந்து முன்னாடி அப்போ வந்து தவளை தான் சரி. உணவு பழக்கத்தின் அடிப்படையில் கரடியை போன்று உணவு உண்ணும் விலங்கு. கரடி என்ன பார்த்தோம்? அனைத்துண்ணி. அப்போ எது அனைத்துண்ணி? கோழி தான் அனைத்துண்ணி. மான் வந்து புல்லை சாப்பிடும். ஒட்டகமும் பார்த்தீங்கன்னா பாலைவனங்களில் உள்ள தாவரங்களை சாப்பிடக்கூடியது. சரிங்களா? வாழ்விடத்தின் அடிப்படையில் பொருந்தாதது எது? மானும் நரியும் நிலத்துல வாழும், மீன் வந்து தண்ணியில வாழும். அப்போ அந்த மீன் தான். பின்வற்றில் மாறுபட்ட உணவு பழக்கம் கொண்டது எதுன்னு கேட்டிருக்காங்க. பசுவும் யானையும் வந்து தாவர உண்ணி, நாய் வந்து அனைத்துண்ணி. இப்ப நாய். கொடிட்ட இடங்களை நிரப்புக. டேஸ் ஒரு சிறிய வாழிடம். எது சிறிய வாழிடம்? இலை ஒரு சிறிய வாழிடம். வண்ணத்துப்பூச்சி பூவிலிருந்து டேஸை உறிஞ்சுகிறது. எதை உறிஞ்சுது? தேனை உறிஞ்சுகிறது. புலி போன்ற அழகை பெற்றுள்ள பறவை எது? என்ன பார்த்தோம்? ஒளி விதைச்சு பார்த்து சின்ன சின்ன ஓட்டைகள் போட பயன்படும் பார்த்தோம் இல்லையா? அது என்ன வரும்? மரங்கொத்திக்கு வரும். கிளி வந்து டேஸை உணவாக உண்ணும். கிளி எதை சாப்பிடும்? தானியங்களை உணவாக உண்ணும். கிளி ஒரு தாவர உண்ணி. உணவுச் சங்கிலி எப்போதும் எதில் தொடங்கும்னு பார்த்தோம்? தாவரத்தில் தொடங்கும். பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. நிலமும் நீரும் பொதுவான வாழ்விடங்களாகும். வாழ்விடம் என்பது என்ன? வாழிடம் என்பது உயிரினம் வாழும் இடம். அவ்வளவுதான் முடிஞ்சது. பின்வரும் ஒவ்வொன்றிற்கும் இரண்டு எடுத்துக்காட்டுகள் தருக. நிலவாழ் விலங்குகள் எலி, புலி. நான் வந்து கோர்வையாக இருக்கும், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படி போட்டிருக்கேன். நீங்கள் எதுனாலும் எழுதிக்கலாம். நீங்கள் என்ன எழுதலாம்? புலி, சிங்கம், கரடி, எறும்பு எதுனாலும் எழுதிக்கலாம். மனிதன் கூட எழுதிக்கலாம். நீர்வாழ் விலங்குகள் வந்து மீன், டால்பின், நத்தை, திமிங்கலம், நட்சத்திர மீன், கடல் பாம்பு, இந்த மாதிரி இங்கே எதுனாலும் எழுதிக்கலாம்.
விலங்குகள் இடம் விட்டு இடம் நகர்வது ஏன்? விலங்குகள் உணவிற்காக இடம் விட்டு இடம் நகர்கின்றன. அவ்வளவுதான். வண்ணத்துப்பூச்சி தேனை உணவாக எடுத்துக்கொள்ளும். அதுபோன்று மண்புழு எதை உணவாக உண்ணும்? மண்புழு கரிம கழிவுகள் மற்றும் நுண்ணுயிர்களை உணவாக உண்ணும். கரிம கழிவுகள் என்னன்னா, இப்போ வந்து ஒரு நாயோ இல்லைன்னா ஒரு உயிரினம் வந்து இறந்து போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அது மண்ணில் என்ன ஆகும்? அப்படியே அழுகி அழுகி போய் மண்ணில் மட்டும் மண்ணாக கலந்துரும். கலந்தாலுமே மண்ணு வேறு, அந்த அந்த கழிவுகள் வேறு இல்லையா? அதை வந்து நம்ம கரிம கழிவுகள் சொல்றோம். அதை வந்து மண்புழு சாப்பிடும். ஒரு இலையை வந்து பார்த்தீங்கன்னா கறி காஞ்சி கீழே விழுந்துருது. அது மண்ணில் கலந்து என்ன மண்ணோட மண்ணை மக்கி போகுதுன்னு சொல்றோம் இல்லையா? மக்கி போனா கூட அதை வந்து மண்புழுவானது மண்ணையும் அந்த அந்த கரிம கழிவுகளையும் வந்து வேறுபடுத்தக்கூடியது. அதனால அந்த கரிம கழிவுகளை சாப்பிடும். சரிங்களா? தாவர உண்ணி ஊன் உண்ணி வேறுபடுத்துக. சரிங்களா? மண்புழு பார்த்தீங்கன்னா அந்த மக்குகளை சாப்பிடும். அதாவது மண்ணோட மண்ணா கலந்ததை சாப்பிடும். அது உடல் அமைப்பு எப்படி இருக்கும்னா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த மக்குகளை மட்டும் வந்து ஜீரணம் பண்ணிட்டு அந்த மண்ணை வந்து வெளியில தள்ளிடும். சரிங்களா? அதுக்கு வந்து அந்த ஒன்னா கலந்த பிறகு அதுக்கு வந்து கண் நம்மள மாதிரி கண்ணெல்லாம் கிடையாது மண்புழுக்கு. அப்ப என்ன பண்ணது வந்து மண்ணையே சாப்பிடும், உணவா சாப்பிடும். அது என்ன பண்ணும், உடலானது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண்ணுல கலந்துக்கூடிய கரிம கழிவுகளை நுண்ணுயிர்கள் மட்டும் என்ன பண்ணும், அப்படியே வந்து ஜீரணம் பண்ணி அது உள்ள சத்துக்களை எடுத்துட்டு அந்த மிச்சம் உள்ள மண்ணை அப்படியே வெளியே தள்ளிடும். சரிங்களா? அதாவது வெளியனா நம்ம ஆய்க்கு போற மாதிரி அந்த மண்ணை வந்து வெளியே தள்ளிடும். அதுதான் மண்புழுவோட சிறப்பு. தாவர உண்ணி ஊன் உண்ணி வேறுபடுத்துக. தாவர உண்ணி தாவரங்களை மட்டும் உண்ணும். இது வந்து ஊன் உண்ணி இறைச்சியை மட்டும் உண்ணும், இல்லை மாமிசத்தை மட்டும் உண்ணும் போட்டுக்கலாம். வாயின் முன்புறம் கோரை பற்கள் இல்லை, தாவர உண்ணிக்கு இருக்காது, வெட்டுப்பற்கள் தான் இருக்கும். இங்கே வந்து வாயின் முன்புறம் கோரை பற்கள் இருக்கும். எடுத்துக்காட்டு பசு, புலி. அவ்வளவுதான். மனிதன் ஒரு அனைத்துண்ணியா ஊன் உண்ணியா? ஆம், மனிதன் ஒரு அனைத்துண்ணி. நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாமே நம்ம சாப்பிடுவோம். சரியா? தாவரங்களை சாப்பிடுவோம், மாமிசம் சாப்பிடுவோம். ஆனால் நம்ம வந்து ஒரு அனைத்துண்ணி. உணவுச் சங்கிலிக்கு ஒரு எடுத்துக்காட்டு இருக்கு. நம்ம புக்கில் இருக்கு இல்லையா, அதனால அது புத்தகத்தில் இருக்க அதே கொடுத்தாச்சு. புல் மான் எலி, சாரி புலி, புல் மான் புலி. சரிங்களா? பின்வருவனவற்றில் சரியான உணவுச் சங்கிலியை தேர்ந்தெடுக்க. இலைகளை வந்து பறவைகள் சாப்பிடுன்னு சொல்லியிருக்காங்க, பறவைகளை பூச்சி சாப்பிடுன்னு இருக்காங்க, அது தவறு. பூச்சி வந்து இலைகளை, அதாவது பூச்சி வந்து இலைகளை சாப்பிட்டுருக்காங்க, அதுவும் தவறு. இலைகளை வந்து பூச்சி சாப்பிடும், பூச்சி வந்து பறவை சாப்பிடும், இதுதான் சரி. செயல் திட்டம் தாவர உண்ணி ஊன் உண்ணிகளின் படங்களை சேகரித்து ஒட்டுகன்னு கொடுத்துருக்காங்க. நான் சும்மா நெட்டில் உள்ளதை எடுத்து போட்டிருக்கேன். இது வந்து தாவர உண்ணி, அதாவது பசு, குதிரை, யானை, கிளி, வரிக்குதிரை, கோலா, அப்புறம் டெர்மைட்னா பார்த்தீங்கன்னா அது வந்து தமிழில் என்ன சொல்றது, இது வந்து கேட்டர் பில்லர்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வண்ணத்து பூச்சி இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? இது கேட்டர் பில்லர்.
டெர்மைட்னா இது வந்து கரையானுங்க. ஓகேங்களா? இது வந்து புலி, இது வந்து நம்ம திமிங்கலம், சாரி இது வந்து சார்க்கு. ஓகேங்களா? அதாவது வந்து சுறா மீன். ஓகேங்களா? இது வந்து டால்பின். இதெல்லாம் வந்து மாமிசம் சாப்பிடக்கூடிய உணவு விலங்குகள். நீங்கள் இந்த மாதிரி படங்களை வந்து ஒரு சார்ட் பேப்பரில் வச்சு உங்கள் கிளாஸ் டீச்சர் சொல்லும்போது இது மாதிரி நீங்கள் ஒட்டி மகிழுங்கள். நன்றி. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.